எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா karimangalam மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். நிறைய வந்து கைக்கற மாடுங்க, சென மாடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பாத்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. ஸோ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து கைக்கற மாடு, சென மாடு ரெண்டுமே தான் வந்து பார்க்க போறோம். வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இது வந்து கைக்கற மாடு போல. ஏன்னா பாலானா அது எவ்வளோ இருக்கு பால்?
பால் தானே, பால் பத்து லிட்டர் பால் இருக்குதுண்ணா.
ரெண்டு நேரம் சேர்த்து பத்து. பல்லு கண்ட முளப்பு.
பால் கடை முளைப்பு.
என்ன விலைண்ணா வருது?
நாங்கள் ஒரு முப்பத்தி ஏழரை சொல்கிறோம், முப்பத்தி அஞ்சு வந்தால் கொடுத்துருவோம்.
முப்பத்தி ஏழு சொல்றீங்க, முப்பத்தஞ்சு தான் கொடுத்துருவீங்க. எந்த ஊர் மாடு? கிருஷ்ணகிரி பக்கம். ஸோ பால் மாடு தான். ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பால். நல்லா ஜெர்சி மாடு. இதை வந்து பால் மாடு தான். கொஞ்சம் மீடியமான சைஸ் மடி வச்சிருக்கு. என்ன பல்லு அது? பல்லு நாலு பல்லு.
நாலு
எவ்வளோ இருக்கு பால்? ரெண்டு நேரம் சேர்த்து பத்து இருக்கு. என்ன விலைனா? நாற்பது. ஸோ நாற்பதாயிரம் மாடு. ஏன்னா எத்தனை எத்தனை போட்டு இருக்கு? எத்தனை கன்று போட்டு இருக்கு?
இப்போதாம்மா தலசு கிடையாது.
இப்பதான் தலசம். சரி சரி சரி. ஸோ தலசம் இதுதான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கன்று வந்து போட்டு இருக்கு. விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது. நல்லா தான் இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா எலசா இருக்கு. ஜெர்சி மாடு, பத்து லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்தி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடு இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. சின்ன மாடு தான். என்ன பல்ல மாடு? ரெண்டு பல்லு. இதான் ஃபர்ஸ்ட் தான். எவ்வளோ இருக்கு பாலெல்லாம்? ரெண்டு நேரம் சேர்த்தி ஒன்பது லிட்டரு. எல்லாம் எந்த ஒரு மாடுனா? செல்லார் இல்லை. என்ன விலைண்ணா சொல்றீங்க? முப்பத்தி அஞ்சு.
என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா நீங்க?
ஆமாம்.
உங்க பேர்னா?
சேகர்.
சேகர். நான் உங்க போன் நம்பர் கூட வேணும்னா அந்த பக்கத்துல வாங்கி.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாறு பதினஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டு பதினாறு பதினஞ்சு. ஸோ வேணும்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. ச சன மாடு இதெல்லாம் வாங்குறீங்களாண்ணா? ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே. சரி சரி. வேணா நீங்க வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. வேணும்னா வாங்கி தருவாங்க பக்கமா இருந்தாலையும். ஸோ இது நல்லா இருக்கு மாடு வந்து பாருங்க. சின்ன மாடு தான், ஃபர்ஸ்ட் ஈத்து. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு வந்து மாடு வந்து இருக்கு. போன வாரம் வந்து கைக்கார மாடே நம்ம வந்து வீடியோஸ் வந்து எடுக்கலாம், இல்லாம வந்து சென மாடு தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த வாரம் வந்து ஒரு அளவுக்கு இருக்கு, பார்ப்போம். நல்லா அருமையா இருக்கு சென மாடு போல. ஏன் சனியாண்ணா? சனியா?
ஆ
பல்லு
கடமுளப்பு
கடை முழுப்பு. இத்தனை ஈத்தனை இது ரெண்டாவது கண்ணா.
ரெண்டாவது கண்ணு.
என்ன விலைண்ணா?
நாற்பத்தஞ்சாயிரம் சொன்னங்க.
நாற்பத்தி அஞ்சு. ரெண்டாவது ஈத்து கடை முழுப்பு. நாற்பது. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் ரெண்டாவது ஈத்து. நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. இல்லை வந்து மடி வச்சிருக்கு. இப்போ என்ன கண்ணு போகிற ஸ்டேஜா?
ஆமாம்.
ஸோ மடி வைக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் வந்து உடம்பு இருக்கு. நாற்பத்தி அஞ்சாயிரம். ஜெர்சி மாடுன்னு பார்த்தீங்கன்னா சன மாடு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கே நீங்கள் வந்து ஒரு நல்ல மாடை இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு கண்ணோட கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கு பாருங்க. என்ன பல்ல மாடு? என்ன பல்லு?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எத்தனை கண்ணுனா இது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணு தான். பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு இது?
பதினஞ்சு வருங்க.
ரெண்டாயிரம் சேர்த்து பதினஞ்சு இருக்கு. என்ன விலைண்ணா?
அறுபத்தஞ்சு சொன்னேன்.
அறுபத்தி அஞ்சாயிரம். இது என்ன ரக மாடுனா? கிர்ரு. ஸோ இங்க வந்து ஒரு மாடு வந்து இருக்கு பாருங்க, அதே கிர்ரு தான். இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. என்ன பல்ல மாடு இது? பல்லு அரைக்கடை. பாலெல்லாம் எவ்வளோ இருக்குது?
கண்ணு போட்டு ஏழு நாள் வந்து பத்து லிட்டர் இருக்கு இப்பொழுதைக்கு. எல்லாம் எத்தனை எத்தனை ஈத்துனா?
இது ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து தான். என்ன விலைண்ணா வரும் அது?
நாற்பத்தெட்டு ரூபா சொல்லுவோம்.
நாற்பத்தி நாற்பத்தி எட்டு.
எட்டு.
சரி சரிண்ணா. ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. கண்ணு போட்டு ஏழு எட்டு நாள் வந்து ஆகுதுன்றாங்க. பத்து லிட்டர் பால். பொட்டை கண்ணு தான். நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
Six three eight three seven nine two zero
Six three eight three seven nine two zero eight four. சரி சரி. ஸோ வேணா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. வேணும்னா பத்து லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. கண்ணு போட்டு ஒரு ஏழு நாள் தான் வந்து ஆகுதுன்றாங்க. நல்லா பொட்டை கண்ணு தான். இந்த சைடு போனாங்களா எல்லாம் வந்து செனமாடுங்க. அதுங்கெல்லாம் எப்பயுமே வந்து ஹை ரேட்டு தான். ஸோ முடிஞ்சா அதை வந்து கேட்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து கை கற மாடு இதெல்லாம் வந்து பார்த்துருவோம். இங்கே வந்து ஒரு ஜெர்சி வந்து இருக்கு பாருங்க. இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் வந்து மடி வச்சிருக்கு அருமையா. எவ்வளோ இருக்கு பால்? ரெண்டாயிரத்தி பதினேழு. எல்லாம் பல்லுனா கடை வந்துருச்சு. ஸோ பதினேழு லிட்டர் பால் கடை வந்து இருக்கு மாடு. எல்லாம் எத்தனை ஈத்துனா இது? ரெண்டாவது ஈத்து தான். விலைனா அறுபத்தி அஞ்சு. ஏன் காளை கண்ணனா? ஸோ நல்லா வந்து மடி இருக்கு. பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வந்து வரும்ன்றாங்க ரெண்டு நேரம் சேர்த்து. இப்படியே வந்து இந்த சைடு வந்தாங்கன்னா சென மாடுங்க வந்து இருக்கு. ஹெச்எப் ஜெர்சி. ஸோ சென மாடுன்னு எடுத்துக்கலாம். ஒரு எழுபது எழுபத்தஞ்சாயிரத்துல தான் நீங்கள் வந்து வாங்கலாம். அதே வந்து ஜெர்சி எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்களா ஒரு நாற்பத்தஞ்சுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்களா ஒரு நல்ல மாடம் வந்து வாங்கிட்டு போகலாம். ஹெச்எப்னா தான் கொஞ்சம் ஹை ரேட் வந்து போகும்.
எவ்வளோ பாக்குறா?
என்ன பல்லாம்? பல்லு கடை முழுக்க.
கையாடுது பாரு.
விலைனா
ஆடுதா?
ஐம்பத்தி ரெண்டு.
ஆ, நீ தெரியும் எனக்கு.
கடை முழுப்பு ஐம்பத்தி ரெண்டு.
மோளம் வணங்குறாரு பாத்துட்டு வரேன்.
ஸோ மடி வச்சிருக்கு. நம்ம வந்து அந்த சைடு போய் எடுத்தா தெரியும்.
அண்ணா நல்லா போலாம், ஏதோ வீடு பிடிக்கிறாரு.
எல்லாம் வந்து சென மாடுங்க தான் இது எல்லாமே. இந்த சைடு வந்து பெரிய மாடா இருக்கு பாருங்க. அதெல்லாம் வந்து ஒரு லட்சம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து சென மாடு தான். என்ன விலைண்ணா? என்ன விலைண்ணா அது?
இது அறுபத்தஞ்சு சொல்றேங்க அண்ணா.
அறுபத்தஞ்சு, அறுபத்தி அஞ்சாயிரம் சென மாடு. எல்லாம் பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா சைட்ல இருந்து வராங்க. இங்கிருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க ஆந்திராவுக்கு. சென மாடு கம்மியா தான் சேர்ந்துருக்கு. நான் இந்த வாரம் வந்து அதிகமா வந்து கிடையாது, கம்மியா தான் இருக்கு. எல்லாம் சென மாடுங்க தான் இது ஃபுல்லாவே. சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கிளம்ப போறோம். கைக்கற மாடு ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து ஜெர்சின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பதுக்கு வாங்கலாம். அதே வந்து ஹெச்எப்னா நீங்கள் வந்து எழுபதுக்கு மேலே தான் சென மாடு. இதெல்லாம் வந்து பாருங்க, சரியான காம்பு, ரொம்ப பெருசாக இருக்கு காம்பு. ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.